JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சம்மர் வந்துருச்சுங்க. உங்கள் எல்லாருமே வந்து சம்மர் பற்றி ஒரு சின்ன ஐடியா கொடுத்துட்டு எப்படி உங்கள் தோல் பராமரிக்கணும், எப்படி உங்கள் தோல் வந்து எந்த ஒரு நோய் இல்லாமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன இதுதான் உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அதனால வந்து நீங்களும் வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டாம். மெயினாக வந்து சம்மர் வந்தாலே என்ன வரும், ரொம்ப காமன் வந்து வேர்க்குரு, மிலியரியா ரூப்ரா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வரும். அடுத்து வந்து பரு வந்து கொஞ்சம் அதிகமாக வருங்க. எப்பயும் இருக்கிறத விட பரு வர்றவங்களுக்கு பரு வந்து இதாகும். அடுத்து அதுவே வந்து இன்ஃப்ளமேஷனாக கொஞ்சம் இந்த வீங்கி வீங்கி கொஞ்சம் புண்ணு மாதிரி கட்டியா சீல் கொத்த மாதிரி அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரேஷஸ் வரலாம். அதாவது அந்த ஸ்வெட் வந்து அதிகமாகும் இல்லையா, அந்த ஸ்வெட் அதிகமாகறதுனால ஸ்வெட்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சோடியம் குளோரைடு இருக்கும், it will stimulate the peripheral nerve receptor. அந்த மாதிரி பண்றதுனால ஒரு இச்சிங் இருக்கும். அந்த இச்சிங் இருக்கனால வந்து ஓரல் மைக்ரோ அபரேஷன், உள்ளுக்குள்ள இருக்க கிருமியெல்லாம் உள்ள ஓடிறதுனால ஸோ இன்ஃபெக்ஷன் வரலாம். அது பாக்டீரியாவா இருக்கலாம், ஃபங்கையா இருக்கலாம், எதுனாலும் ஒன்று. ஸோ அந்த மாதிரி இதுவும் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சம்மர் வந்தாச்சு, எப்படி உங்க தோலை வந்து நீங்க பாதுகாக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன், தெளிவாக சொல்லிடுறேன். அதுபடி பாதுகாத்துக்கோங்க. மெயினாக வந்து அடிக்குவேட் ஹைட்ரேஷனுங்க. Adequate hydration, adequate hydration, adequate hydration. 4லேருந்து 4.5 litre கூட தரலாம். மெயினாக வந்து 3.5 to 4 கரெக்டானது. கொஞ்சம் ரொம்ப சம்மராக இருந்ததுன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி கூடுதலாக வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் குடிக்கிற ஜூஸையும் கணக்கு வச்சுக்கலாம். ஜூஸ் குடிக்கிறது, பால், அது எல்லாமே சேர்த்து கணக்கு வச்சுக்கலாம். சரியா? அடுத்து வந்து குக்கும்பர், வாட்டர் மிலான் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லாவே சேர்த்துக்கோங்க. மஸ்க் மிலான் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிருணி பழம், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இந்த மூணு வந்து ரொம்ப நல்லாவே அடிக்கட்டா எப்பனாலும் இது பண்ணுங்க, நிறையவே சாப்பிடலாம். இந்த சம்மருக்கு வந்து ஏற்ற உணவு இதெல்லாம் வந்து ஜூஸா பண்ணி குடிக்கலாம், பேஸ்டா பண்ணி இது பண்ணி சாப்பிடலாம், பச்சடி மாதிரி பண்ணி சாப்பிடலாம். எந்த விதத்துல நீங்க லைக் பண்றீங்களோ அப்படியே நல்லா சுத்தமா கழுவிட்டு சாப்பிடலாம். Whichever you like, whichever form. கண்டிப்பா வந்து இதெல்லாம் இது பண்ணுங்க. அடுத்து வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ், இதுவும் வந்து கொஞ்சம் ரொம்பவே நல்லா இது பண்ணுங்க, அடிக்கடி இது பண்ணுங்க. இளநீ, பதனி, நொங்கு இதெல்லாம் இந்த சீசன் அப்ப கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து உணவுல கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. உங்க ஸ்கின்னுக்கும் வந்து ரொம்ப நல்லது, உங்க ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இதுவும் வந்து உணவுல சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்விட்ச் ஆன் காட்டன் ட்ரெஸ். இது வந்து நீங்க சிந்தட்டிக் போட்டிருந்தீங்கனாலும் ஒரு 3 months, நான் எப்பவுமே சொல்றது மாசி பங்குனி சித்திரை ரொம்ப ஐடியல். அந்த 3 மாதங்கள் மட்டும் வந்து பியூர் காட்டனுக்கு வந்து மாறிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து லூஸ் ஃபிட்டிங், அந்த எட்ஜஸ் வந்து ஸ்கின்னை வந்து இரிட்டேட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வந்து சீம் எட்ஜ் சொல்லுவாங்களே, தையல் இது பண்ண பகுதி வந்து அது மெயினாக வந்து இந்த ஆக்சிலாலங்க, ஆக்சிலால நல்லா கேர் எடுத்துக்கோங்க. ஹைட்ராடினைட்டிஸ் சப்புரேட்டிவா மெயினாக வந்து ஸ்வெட் கிளாண்ட் டக்டும் அடபடும். அடுத்து வந்து செபேசிஸ் கிளாண்டோட டக்டும் அடபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செபேசிஸ் அடபட்டா ஆக்னி வரும். ஸ்வெட் இது வேணா போக்கரைன் இதாச்சுன்னா ஹைட்ரேட்டிஸ் சப்புரேட்டிவா வரும். எக்ரின் ஆச்சுன்னா மிலியாரியா ரூப்ரா வரும். ஸோ இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக வரும். ஸோ ஃப்ரீக்வெண்ட் பாத் வந்து கண்டிப்பாக வந்து ட்வைஸ், கண்டிப்பாக வந்து மார்னிங் ஒன்று, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாத். அதுக்கப்புறம் வந்து மைல்டு சோப்பு, சோப்பு இல்லாமல் கூட இது பண்ணலாம், இல்லை பாடி வாஷ் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து apply coconut oil or olive oil, whichever is possible and whichever is feasible. உங்களால் எது முடியுமோ அது இது பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இதை வந்து கண்டிப்பாக இது பண்ணுங்கள். ஆனால் இந்த கண்டிப்பாக வந்து மைல்டு சோப் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து 2 குளியல் போடுங்க. லூஸ் ஃபிட்டிங் காட்டன் ட்ரெஸ், இந்த மூணு ரொம்ப முக்கியமாக. அடுத்து அடிக்கேட் ஹைட்ரேஷனா. அதுக்கப்புறம் வந்து சில திங்ஸ் எல்லாம் வந்து ஷேரே பண்ணாதீங்க. ரேசர், இன்னர், அப்புறம் வந்து டவல், ஹோம், இந்த நாளையும் வந்து ஷேரே பண்ணாதீங்க. இது எல்லாம் வந்து ஷேர் பண்றதுனால உங்களோடது அவங்களுக்கும் அவங்களோடது உங்களுக்கும் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி நேரங்கள்ல நிறைய ஸ்வெட் ஆகிறதுனால அந்த பாடி ஃபோல்டில் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இன்டர்ட்ரைகோ இதெல்லாம் வர்றதுக்கு வந்து ரொம்பவே வாய்ப்புகள் இது அதிகமாக இருக்கு. அதனால அதுக்கு நல்ல கிளீன் பாடி ஃபோல்டில் வந்து ரொம்பவே நல்ல ஒரு கேர் எடுத்து நல்ல ஒரு ரின்ஸ் பண்ணி நல்லாவே இது பண்ணுங்க. அது குளிக்கும் பொழுது எக்ஸ்ட்ரா கேர் எடுங்க. எந்த நேரமும் உலர்வாக வச்சுக்கோங்க. அதில் வந்து மெயினாக வந்து மாய்ஸ்சர் இருக்கிறதுனால தான் வேர்வை, மாய்ஸ்சர், இச்சிங், அதனால தான் வந்து உங்களுக்கு செகண்டரியாக எல்லா இதுவுமே வரும். ஸோ அந்த இடத்த வந்து நல்லா உலர்வாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரிலாம் பண்ணினீங்கனாலே சம்மரை வந்து நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா எந்த ஸ்கின் ரஷ்ஷும் இல்லாமல் எந்த ஒரு தோல் வியாதியும் நிச்சயம் வந்து வேர்க்குரு வந்து 10 நபருக்கு ஒரு நபருங்கிற மாதிரி இந்த சம்மரில் வந்து வருங்க. ஸோ அந்த வேர்க்குரை வந்து சொரிஞ்சு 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 இன்னும் செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வர வச்சிருவாங்க. அதுக்கு வந்து அந்த சூத்திங் பவுடர் வந்து நல்லா அப்ளை பண்ணுங்க. நல்ல ஒரு குளியல், குளிஞ்ச பிறகு நல்லா ட்ரை பண்ண விடணும். ட்ரை ஆன உடனே டாப்பிக்கெல்லாம் வந்து பவுடர் காலையில், ஈவினிங் வந்து லோஷன், கேலமின் லோஷன் ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணிங்கனாலே கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சம்மரில் வந்து எவ்வளோ சம்மராக இருந்தாலுமே வந்து பாதிப்புகள் வந்து நிறைய இருக்காது. ஆக்னியில் வந்து நான் எப்போயும் சொல்கிற மாதிரி தான் ஃப்ரீக்வெண்ட் ஃபேஸ் வாஷ், 6 தடவை முகங்கழுவணும். கை விரல் வந்து இந்த பல்ப் ஆஃப் the finger தான் ஃபேஸை தொடணும். ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இது பண்ணக்கூடாது. ஆக்னியை முள்ளி இது பண்ண ட்ரை பண்ணாதீங்க. அதுவும் வந்து ஆக்னி அதிகமாகும். ஏன்னா ஸ்வெட் கிளாண்ட் இருக்குல்லையா, செபேசியஸ் கிளாண்டோட போரும் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகும். ஸ்வெட்னாலே ஆகும், அந்த டஸ்ட்னாலே ஆகும். அதனால வந்து அதுவும் வந்து ரொம்ப அதிகமாகும். சிஸ்டிக் ஆக்னி மாதிரி ரொம்ப இன்ஃபெக்டட் ஆகி பருவெலாம் வந்து நல்லா பெருசாக இதாகி ஸ்கார்லாம் ஃபார்ம் ஆகும். ஸோ அதிலே வந்து கவனம் எடுத்துக்கோங்க. Frequent face washing, don't touch your face with your hand. அப்புறம் வந்து சின்னதாக இருக்கும் பொழுதே வந்து அப்ளை பண்ணுங்க. களிம்பு இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 தடவை முகம் கழுவுங்க. வீக்லி ஒன்ஸ் ஸ்டீம் பாத். அப்புறம் எலுமிச்சை இது கலந்த தண்ணி இது பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரூட் ஜூஸ்ல வந்து ரொம்ப நல்லதுன்றது வந்து மாதுளை, அவகாடு, வாட்டர்மெலான், மஸ்க்மெலான், குக்கும்பர் வந்து உங்களுக்கு ஜூஸாக வராதுங்க. ஆனால் ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இது பண்ணி இது பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணி நிச்சயம் இது பண்ணுங்க. இளநீ பதநீர் நொங்குக்கு ஒரு ஸ்பெஷல் இது கொடுங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் காஸ்ட்லியாக இருக்குது, பட் இருந்தாலுமே வந்து ரொம்ப நல்லது. அதுவும் இது பண்ணிக்கோங்க. இளநீர், பதநீர், நொங்கு இந்த மூணுமே வந்து ரொம்ப நல்லா சேர்க்க சேர்க்க உங்கள் skin வந்து பாலிஷ் ஆகும். அப்படி பப்பாயா மாதிரி நல்லா இதாகும். பப்பாயா வந்து வைட்டமின் மட்டும் கிடைக்காதுங்க, ஒரு நல்ல ஒரு ஸ்கின்னுக்கு வந்து ஒரு சாஃப்ட்னஸ் வந்து கொடுக்குங்க. அப்படியே ஒரு மெருதுவாக வச்சிருக்கும். பப்பாயா பல்ப்பு வந்து எடுத்து நீங்கள் நல்லா தோல் சீவி பப்பாயாவை இது பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து 15 to 20 minutes முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிட்டு அடுத்து வெது வெது தண்ணி வச்சு கழுவி பாருங்க. அப்படியே முகம் வந்து அப்படி ஒரு ஒரு பாலிஷ் போட்ட மாதிரி அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. அப்படியே கண்ணத்தை இது பண்ணால் ரொம்ப மென்மையாக மிருதுவாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதுவும் வந்து நல்லா இது பண்ணலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுங்க. தண்ணி வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி வேறு வரும் இந்த நேரம். ஆனால் நீங்கள் அதில் 2 குளியல் கட்டாயம் போட்டே ஆகணும், அதை வந்து மறந்துடாதீங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக இது பண்ணுங்க. இந்த எது ஷேர் பண்ணாதீங்கன்னு சொன்னேன்னா அதெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணாதீங்க. ஸ்டீம் பாத் வந்து வாய்ப்பு கிடைச்சா இது பண்ணுங்க. அடுத்து வந்து அந்த லைம் கலந்த வெது வெது தண்ணி வச்சு முகத்தை கழுவுறது, அது வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்க. லைம் ஜூஸே எடுத்துக்கலாம், கொஞ்சம் சால்ட் போட்டு எடுக்கணும், சுகர் போட்டு எடுக்காதீங்க. இத்தினி a bit of salt போட்டு அதை லைம் ஜூஸ் இது பண்ணலாம். அதுவுமே வந்து இந்த சம்மருக்கு வந்து ரொம்ப நல்லா இதாகும். மோர் அதில் எப்படின்னா அந்த ஆடை எடுத்து நல்லா கடைஞ்சி வெண்ணெய் எடுத்த பிறகு மோர் வரும் இல்லையா, அந்த மோரில் வந்து கருவேப்பிலை, இனி இஞ்சி, இனி கொத்தமல்லி தழை இது எல்லாம் போட்டுட்டு நீங்கள் இது பண்ணீங்கன்னா அது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்காக தான் நிறையவே வந்து இலவச நீர்மோர் பந்தல் அப்படிலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா. நிஜமாவே இந்த வெயிலுக்கு வந்து அது ரொம்பவே வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ நீர்மோர், பானகம் அதெல்லாம் நல்லா உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய டெய்லி டயட்ல வந்து சாலிட் ஃபுட்டை விட லிக்விடுக்கு வந்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறையவே இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேலரியும் கிடைக்கணும், அதே சமயத்தில் வந்து அது ரொம்பவே பாதிக்காத அளவுக்கு இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கூழு, கஞ்சி இதெல்லாம் ரொம்ப இந்த கம்மங்கூழ்லாம் இனிமேல் சீசன் வந்துடும், கம்மங்கூழ் வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி நீங்களே உங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப நல்லது பண்ணும். ஸோ வர்ற சம்மரை வந்து எந்த ஒரு skin மெயினாக வந்து உங்கள் skin ஃபோல்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த ஃபோல்டுக்குலாம் ரொம்ப கேர் எடுத்து அதில் எதுவுமே வராமல் அது எப்பவுமே உலர்வாக வச்சுக்கிட்டீங்கனாலே, அது பவுடர் போட்டு உலர்வாக வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு காற்று படுறதுனால ஒரு ஃபேன் மேலே அண்டர்ல இருந்து அந்த மாதிரி இது பண்ணுறதுனால அந்த கிளாத் வந்து எதுவுமே இரிட்டேட் பண்ணாத மாதிரி அந்த ஃபோல்டுக்குலாம் வந்து ரொம்ப நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சிறு குழந்தைங்களை ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இந்த சம்மர்ல வந்து ரொம்பவே பொத்து வெடிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, இந்த இம்பட்டைக்கோன்னு சொல்லிட்டு அந்த புண்ணு வர்றதுக்கு ரொம்பவே காமனாக இருக்கும். கை கால் எல்லாம் மூஞ்சி எல்லாமே பொத்து பொத்து வெடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து விளையாடட்டும், விளையாண்டுட்டு வந்த உடனே நல்லா கை காலை சுத்தமாக கழுவுங்க. கழுவுன பிறகு வீட்டுக்குள்ளே இது பண்ணுங்க. அது மாதிரி உணவுகளில் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து பார்த்து நல்ல சத்தாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியே இருக்கிற மாதிரி உணவு வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இந்த dried fruit, junk food, fast food, ரொம்ப எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க இந்த சம்மருக்கெல்லாம். அது வந்து உண்மையிலே எங்கள் மற்றதுக்கு எப்படின்னு தெரியாது, ஸ்கின்னுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரிலாம் இது பண்ணி உங்களுடைய ஸ்கின்னை வந்து பராமரிச்சுட்டு இந்த வர்ற சம்மர்லையும் எந்த ஒரு தோல் பாதிப்பும் ரொம்ப அதிகம் இல்லாத மாதிரி உங்களுடைய ஸ்கின்னை நீங்களே பேணி காக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹிண்ட்லாம் கொடுத்துருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி எல்லாருமே நீங்களே உங்களுக்கு ஒரு டாக்டராக இருந்து நல்ல முறையில் உங்கள் ஸ்கின்னை பராமரிங்கன்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.